சொல்லுங்க.
கோமலாதேவி பணிச்சியடி கை தூக்கல உயர்த்தேலான்னு சொல்லி கால் கொஞ்சம் நடக்கலாண்டு.
இருக்கு நோ? எங்க நோ?
உடம்பு ஃபுல்லாக.
இப்ப நீங்க கையை உயர்த்துறீங்க, கையை உயர்த்துங்க. அப்போ லேசா உயர்த்துறீங்க, கரங்களை தட்டி. எவ்வளவு காலம் உங்களால் உயர்த்த முடியல?
ஒரு வருஷம்.
கொரோனா ஊசி போட்டது.
கொரோனா ஊசி அப்படின்னா ரெண்டு மூணு வருஷம். அதுக்கு பிறகு கையை உயர்த்த முடியலையாம். போன புதன்கிழமை வந்தா கர்த்தர் சுகம் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். நல்லா கையை தட்டி கையை உயர்த்துங்க அம்மா. லேசா உயர்த்துறா. புதன்கிழமை உயர்த்த கஷ்டப்பட்டா. ஹல்லேலூயா. இந்த கையை சுகமாக்கின கர்த்தர் இந்த கையில இருந்த இறுக்கத்தை, பிடிப்பை, வலிகளை எடுத்து போட்ட கர்த்தர் இடது பக்கத்தில் இருக்கிற இடுப்பு, மார்பு, கால்கள், தொடைகள், மூட்டுக்கள், பாதங்கள் முழுவதிலும் இருந்து இந்த வலியை எடுத்து போடுவாராக. Leave in the name of Jesus now. In the name of Jesus. எல்லா வலியும் நீங்கி போகிறது, எல்லா வலியும் நீங்கி போகிறது. செக் பண்ணுங்க. இப்போ லேசா நடந்து பாருங்க, லேசா இருக்கேனே. ஓ, நீங்க வரக்குள்ள கொஞ்சம் நொண்டி கொண்டு வந்தீங்க. இப்போ ஒரு வலியும் இல்லை.
இல்லை ஒன்று.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டார். அது போயிட்டு.